94வது இறந்த நாளை நாங்கள் இன்று அவருடைய நினைவாக இந்த இடத்தில் நாங்கள் அவருக்காக நினைவேந்திக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய குருத்துவ பணி 1902 குருவாக உருவாகி இலங்கை மண்ணிலே 1903 அவர் கால் பதிக்கின்றார்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பாஷையூரில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைய தினம் யாழ் புனித யாழ் அந்தோனியார் ஆலய பழைய பங்கில் வந்து இந்த ஃபாதர் வந்து பணியாற்றி இருக்கிறார். அவருடைய 94வது ஆண்டு நினைவு நாள்லாம் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட போயின. அந்த காணொலியில் தான் நான் இதில் வந்து பதிவேற்ற போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலி வாயிலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸுகள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்னு சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த அனுஷ்டிப்பில் வந்து மக்களுக்கு மற்ற சிறுவர்களுக்கு எல்லாம் வந்து கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்து கொடுக்க போயினோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து ஏராளமான மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கிறத நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
தொடர்ந்து அகல் விளக்கினை ஏற்றுமாறு அருட்தந்தை பிராயன் அடிகளாரை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து அருட்சகோதரர் அவர்களை அகல் விளக்கினை ஏற்றுமாறு அழைத்து நிற்கின்றோம்.
தொடர்ந்து கடற்தொழில் சங்க தலைவர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து மண்ணின் மைந்தன் திரு ஆனோன் அவர்களை அகல்விளக்கினை ஏற்றுமாறு அழைத்து நிற்கின்றோம். நன்றிகள். தொடர்ந்து முன்னாள் பங்கு தந்தை அருட்தந்தை பெலாம் அடிகளாரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்வு இடம்பெறும். முதலாவதாக மாலையை அணிவிக்குமாறு நம் பங்கு தந்தை அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
இப்போ வந்து மலர் அஞ்சலிகள் வந்து இடம்பெற இருக்கிறது.
மலரஞ்சலி நிகழ்வில் பங்கு கொள்ள விரும்புவோர் கலந்து கொள்ள முடியும்.
மலரஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து எமது பங்கு தந்தை அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அன்போடு அழை
தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த ஆண்டும் நான் என்னுடைய வருகை தருமாறு இந்த அருட்பணி டிலான் அடிகளாருடைய நினைவை இந்த இடத்திலே நினைவு கூர்ந்தோம். எங்களுடைய பங்குக்கும் எங்களுடைய ஆலயத்திரு அவைக்கும் என்று சொல்லி பல நல்ல காரியங்களை அவர் செய்ததை நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறுகின்றோம். அவர் சொல்லி தந்ததை நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரமாக என்று நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். வாழ்வாதாரம் என்று சொல்கின்ற போது அந்த களங்கட்டி தொழிலை இந்த பாஷியூருக்கு இலங்கையிலே நான் நினைக்கிறேன் முதல் முறையாக பாஷையூர் மக்களுக்கு தான் இந்த களங்கட்டி தொழில் அறிமுகம் செய்யப்பட்டது. வெளிநாட்டிலே அவர் அதை பற்றி அறிந்து இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இந்த கடல் தொழிலை அறிமுகம் செய்து அந்த கடல் தொழிலை இன்றும் எங்களிலே பலர் செய்து வருகின்றார்கள். இங்கிருந்துதான் ஏனையவர்கள் இந்த கடல் தொழிலை இலங்கையிலே ஏனையவர்களும் இந்த கடல் தொழிலை கற்றுக்கொண்டார்கள். இரண்டாவதாக எங்களுடைய ஆலயத்திற்கான பங்களிப்பையும் இப்போது இருக்கின்ற ஆலய வடிவமைப்பை மேற்கொண்டவரும் எங்களுடைய அருட்தந்தை டெலான் அடிகளாரே. சில சில குழப்பங்கள் நிகழ்வுகள் இருந்தாலும் கூட ஆண்டவர்களை வைத்தாயிராத விசுவாசத்தோடு இந்த பணியை செய்து இன்று நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய நினைவாக எங்களுக்கு இந்த ஆலயம் இருக்கின்றது. அதனால்தான் இந்த இடத்திலே அவர் நன்றியோடு நினைவு கூறப்பட வேண்டும் எல்லா மக்களாலும் என்ற நோக்கோடு இவருடைய இந்த இடத்திலே இந்த உருவச்சிலை ஆண்டுதோறும் அவருக்குரிய மரியாதையையும் வணக்கத்தையும் மக்களாகி நாங்கள் செய்து வருகின்றோம். இந்த காலை திருப்பலிலும் பலர் அவருடைய நினைவுக்காக வந்திருந்தார்கள். அவருக்காக மன்றாடினோம். நாங்கள் திருப்பலி ஆண்டவருக்கு நன்றி சொன்னோம். அவருக்காக திருப்பலியை கூட நாங்கள் ஆண்டவருக்கு அவர் ஏற்கனவே 100 வருஷம் ஆகுது. நிச்சயமாக மோட்சத்தில்தான் இருப்பார் என்று மாற்று கருத்தல்ல. அவை அவர் எங்களுடைய பங்கு செய்த நன்மைகள் நினைவு கூறுகின்றோம். நிச்சயமாக இந்த மக்களுக்காக அவர் தொடர்ந்தும் என்று இறைவனிடத்தை பரிந்து பேசிக் கொண்டிருப்பார் என்பதும் எங்களுடைய நம்பிக்கையாயிருக்கின்றது. அவை அவருடைய பேராலே நாங்கள் செய்கின்ற சிறிய சிறிய காரியங்கள் அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கும். அவரும் இந்த காரியங்களை அந்த காலத்திலே 100 வருடங்களுக்கு முன்பு அவர் செய்திருப்பார். வெள்ளக்காரர்கள் ஒரு இயல்பு, கொடுக்கிற இயல்பு, இனிப்புகளோ எதென்றாலும் கொடுப்பார்கள். அவை அந்த கொடுக்கின்ற இயல்புகளை நாங்களும் பெற்றுக்கொள்வோம். அதனுடைய அடையாளமாகத்தான் இந்த மின்னல் கோஷ்டியினர் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கான சிறு கல்வி உபகரணங்களை வழங்குகின்ற நிகழ்வை, இது பிள்ளைகளுக்கும் பயன்பாடு உள்ளதாக இருக்கும். ஆகவே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய மின்னல் குழுவினருக்கு என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னிடத்திலே வருகை தந்திருக்கின்ற அருட்தந்தை பிராயன் அடினாருக்கும் அருட்தவருக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளும் பாராட்டுகளும். தொடர்ந்து நாங்கள் இவ்விதமான பொது நலப்பணிகளை மக்கள் மயப்படுத்தி இன்னும் நல்ல முறையிலே முன்னெடுக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்தை முன்வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்திருக்கிற சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் என்னுடைய பாஷையூர் பங்கினுடைய அடையாளம் என்று சொல்லப்படுகின்ற உன்னதமான ஒரு குருவானவரை நாங்கள் நினைவு கூறுகிறோம். வாழ்விலே பலர் எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் எங்களுடைய வாழ்வுகளுக்கு அடித்தளமாக அமைந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்று நாங்கள் எவ்வளவு சிறப்பாக செழிப்பாக செல்வத்தோடு நல்ல பலத்தோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அடிப்படையில் இருக்கின்றது எங்களுடைய வாழ்வாதாரம், அதற்கு தேவையான உழைப்பு. அந்த உழைப்பினுடைய மேன்மையை கடற்தொழில் மக்களாகிய நாங்கள் இவர் மூலமாக ஒரு அற்புதமாக பெற்றிருக்கிறோம் என்பது நாங்கள் பெருமைப்படக்கூடிய மிக முக்கியமான விடயம்.
அதனாலே அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் நாங்கள் இந்த தொழிலிலே மேன்மையுற்றவர்களாக, சிறப்பானவர்களாக நாங்கள் பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். அதனாலே இந்த தொழில் எப்போதுமே அழிந்து விடுகிற தொழில் அல்ல. காலாகாலமாக நாங்கள் அந்த தொழில் சிறப்பை கடத்தி கொண்டே வருகிறோம், ஒவ்வொருவரும் கடத்தி கொண்டே வருகிறோம். ஆகவே அதற்கு அடி அத்திவாரமாக இருந்து எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தின பெருமையும் புகழுக்கும் உரியவர் அருட்தந்தை விக்டர் டெலான் அவர்கள். ஆகவே இந்த நேரத்திலே அவரை நன்றியோடு நினைவு கொண்டு, அவர் தூர தேசத்திலிருந்து, பிரான்ஸ் தேசத்திலிருந்து இங்கே வந்திருந்தவர். இந்த மக்களோடு தன்னுடைய வாழ்க்கையை கரைத்து தான் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான பணியை செய்து இன்று வரைக்கும் நாங்கள் அவரை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். எனவே மீண்டுமாக இந்த அருட்தந்தையை எங்களுக்கு தந்த இறைவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லி, அவர் நிச்சயமாக விண்ணகத்திலே ஆண்டவரோடு இருந்து எங்களுக்காக செபிக்கிறார் என்கின்ற அந்த நம்பிக்கையோடும், அத்தோடு இந்த பணியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற மின்னல் குழுவினருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, குருக்கள் எங்களுடைய இடங்களிலே பணியாற்றுகிறார். எல்லா குருக்களையும் நாங்கள் நினைவு கூறுவதல்ல, ஒரு சில குருக்களை நாங்கள் எப்போதுமே நினைவு கூறுகிறோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் எங்கள் மத்தியிலே ஆற்றிய பணியினுடைய சிறப்பு. ஒவ்வொரு குருவும் வித்தியாசமாக இருப்பார்கள் என்று தெரியும். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு பணியினுடைய சிறப்பை எங்களுடைய பங்குகளுக்கு விட்டுத்தான் செல்வார்கள். அதனுடைய ஒரு சிறப்பை தான் நாங்கள் அருட்தந்தை விக்டர் டெலான் அமாதி அடிகளாரிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அந்த பெற்றுக்கொண்டதனுடைய சிறப்பு இப்போது நாங்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். எனவே ஒரு நல்ல பண்பு அவருக்குள்ளே இருந்து தான் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையோடு இருந்தார். இறை வல்லமையோடு தான் மேற்கொண்ட பணியிலே சிறப்பாக அவர் வாழ்ந்தார். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு மக்களை வழிநடத்தினார். அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தினார். இப்படி பல்வேறு நிலைகளிலே இந்த குருவானவர் உயர்ச்சி உள்ள குருவானவராக மாறுகிறார். எனவே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்திய உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, இந்த அருட்தந்தையினுடைய நல்ல பண்புகளும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும் என்றும் கேட்டு, என்னையும் இந்த இடத்திற்கு அழைத்ததற்காக உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
அருட்பணி விக்டர் டெலான்ஸ் மலவரிக்கையினுடைய நாளிலே இங்கு வருகை தந்திருக்கின்ற பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மண்ணின் மைந்தன் அருட்பணி பிராயன் அவர்களே, மதிப்பார்ந்த பங்கு தந்தை அவர்களே, உதவி பங்கு தந்தை அவர்களே, எங்களுடைய அந்தோனியார் தொழில் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர், நிர்வாக உறுப்பினர்கள், வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு குருவானவர் பிறக்கின்றார் பிரான்ஸ் நாட்டிலே 1872.
இன்று அவருக்கு அவருடைய இந்த ஆண்டை நாங்கள் பார்க்கின்ற போது 154 ஆண்டுகள் அவருடைய ஜனன நாள். 154 ஆண்டுகளிலே அவருடைய 94வது இறந்த நாளை நாங்கள் இன்று அவருடைய நினைவாக இந்த இடத்திலே நாங்கள் அவருக்காக நினைவேந்தி கொண்டிருக்கின்றோம். அவருடைய குருத்துவ பணி 1902 குருவாக உருவாகி இலங்கை மண்ணிலே 1903 அவர் கால் பதிக்கின்றார். அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த இலங்கை தீவுக்கு அவர் வந்து 123 ஆண்டுகள். எங்களுடைய பங்கிலே 1907ஆம் ஆண்டு அவர் குருவாக வருகை தருகின்றார். அவ்வாறு பார்க்கின்ற போது எங்களுடைய பங்குக்கு அவர் வந்து இன்று அன்றளவாக 124 ஆண்டுகள். ஆகவே ஒரு குரு பாரிஸ் நாட்டில் பிறந்து இங்கு வந்து அவருடைய பணிக்காலம் எங்களுடைய பங்கிலே 1907 தொடங்கி 18 வரையான காலப்பகுதியிலே பங்கு தந்தை அவர்கள் கூறியது போன்று எங்களுடைய ஆலய கட்டட வேலைகளை ஆரம்பித்து மீண்டும் ஒரு இடைவெளியை எடுத்தவர் வெளிநாடு சென்று 1918 1932 வரை மீண்டும் இந்த பங்கிலே அவர் குருவாக இருந்ததாக வரலாறு சொல்லுகின்றது. இந்த இடத்திலே அவர்கள் அதனை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த குருவானவர் இந்த மண்ணுக்கு வந்து 145 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பங்கு மக்களுடைய கடமையை இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், மின்னல் குழுவினர் அவருக்கு நினைவாக ஒரு உருவச்சிலையை நாங்கள் உருவாக்கி நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் இன்றைக்கு 10 ஆண்டுகளுக்கு முதல் அவர்களுடைய எண்ணத்திலே தோன்றினது. அவர்களுக்கு இந்த வேளையிலே நாங்கள் ஒரு பாராட்டுகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த பங்கு தந்தை அவர்களுக்கு ஒரு சிலையை உருவாக்கி, அதுவும் எங்களுடைய கரத்தொழிற் சங்கத்தினுடைய அனுமதியோடு உருவாக்கி இன்று 10 ஆண்டுகளை அவர்கள் தாண்டி நிற்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த இடத்திலே ஒரு வேண்டுகோள், எங்களுடைய பங்கு தந்தை அடுத்த வருடமும் எங்களோடு இருப்பார். இங்கு அவருடைய இறந்த தினம் அடுத்த ஆண்டு 95 ஆண்டாக இருக்கின்றது. அவருடைய ஜனன ஆண்டு 155 ஆண்டுகளாக அடுத்த வருடத்திலே கால் பதிக்கின்றது. அவர்களுடைய பங்குக்கு வந்து 120 ஆண்டுகளை தொடுகின்றது. ஆகவே இந்த பங்கு மக்கள் எல்லோரும் இந்த குழுவோடு ஒன்றிணைந்து எங்களுடைய கட்டமைப்போடு சங்கம், ஏனைய கிராம மட்ட அமைப்புகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அடுத்த ஆண்டு இதே நாளிலே இந்த பெருமகனுக்கு ஒரு விழாவை நாங்கள் பிரமாண்டமாக ஏற்பாடு செய்து மீண்டும் ஒரு தடவை நாங்கள் அவருடைய இந்த மண்ணு காட்டிய பணியை நாங்கள் பறைசாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். ஆகவே இது ஒரு தனி மனித நிகழ்வு அல்ல, அதற்கு ஒரு வடிவம் கொடுத்தார்கள் மின்னல் குழுவினர். ஆனால் இது எங்களுடைய மண்ணின் மக்களுடைய பங்கு மக்களுடைய தலையாய கடமை. ஒவ்வொருவரும் இதை தாண்டி நாங்கள் செல்ல முடியாது. இன்று எங்களுடைய வாழ்வாதாரம் இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெறுகின்றது என்று சொன்னால், இனிவரும் காலங்களிலும் அது அழியாது இருப்பது என்று சொன்னால், அவ்வாறான ஒரு பெருமகன் எங்களுக்கு அதனை வந்து சென்றிருக்கின்றார். ஆகவே நாங்கள் நன்றியோடு அவரை நினைவு கூற வேண்டும் என்றால் அடுத்த ஆண்டு 155 ஜனன தினம், 120 ஆண்டுகள் பிறந்த தினம், அவர் இறந்த தினம் 95 வருடங்களை நிறைவு செய்கின்றார். ஆகவே அந்த ஆண்டிலே நாங்கள் ஒரு சிறப்பாக பங்கு மக்களாக இங்கு இருக்கக்கூடிய பங்கு மக்களுடைய கட்டமைப்புகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் நிறைவாக அந்த நினைவேந்தலை செய்ய வேண்டும். ஆகவே இது ஒரு தனி மனித நிகழ்வல்லாமல் எங்களுடைய பங்கு மக்களுடைய நிகழ்வாக தொடர்ந்தும் பல ஆண்டுகள் அவர் நினைவு கூறப்பட வேண்டும் என்று இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே கூறி இந்த வாய்ப்பை தந்த மின்னல் குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
நெலான் அடிகளாரை பற்றி சிறப்பானதொரு உரையாற்றிய திரு ஆனோல்ட் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து மாணவர்களுக்கான அன்பளிப்புகள் வழங்கும் நிகழ்வானது நடைபெறும். மாணவ அன்பளிப்புகளை வழங்க எமது பங்கு தந்தை அவர்களை அழைத்து நிற்கிறோம். முதலாவதாக முன்பள்ளி மாணவர்களை பரிசுகளை பெற்றுக் கொள்வதற்காக அழைத்து நிற்கிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்களுக்கான பரிசுகள் எல்லாம் வந்து வழங்கி வைக்க போயினோம்.
நன்றிகள். தொடர்ந்து அருட்தந்தை ராயன் அடிகளார் அவர்களை அன்பளிப்புகளை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
டீச்சர் பிள்ளை நீங்க தள்ளுங்க, டீச்சர் மேல விடுங்க, டீச்சர் மேல விடுங்க, எங்களுக்கு தெரியாது. நீங்க தள்ளுங்க.
அன்பளிப்புகளை வழங்கிய அருட்தந்தை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து அருட்சகோதரர் அவர்களை அன்பளிப்புகள் வழங்குவதற்காக அழைக்கின்றேன்.
லைன்ல வாங்க தம்பி.
தொடர்ந்து அன்பளிப்புகளை வழங்குமாறு திரு கோடிஸ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கிறேன். பரிசுகளை வழங்கிய திரு கோடிஸ் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து அன்பளிப்புகளை வழங்குமாறு மின்னல் கோஷ்டியின் தலைவர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
டீச்சர் அனுப்பாதாக்கள் யார் வந்து பண்ணது? அண்ணாமா.